வாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே, அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. ஆதிகடவூரின் வாழ்வே அமுது ஈசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே. கன்னியாகுமரி அருள் காந்திமதி மீனாட்சி, கருணை பர்வதவர்த்தினி கமலை பராசக்தி சிவகாம சுந்தரி காளி உமை பிரம்மவித்தை தன்னிகரில்லா ஞான அபயவரதாம்பிகை தையல் அபிராமி மங்கை தந்த அகிலாண்ட நாயகி அறம் வளர்த்தவள் தன்னருள் செய் காமாட்சி, அறம் வளர்த்தவள் தன்னருள் செய் காமாட்சி இங்கு என்னையாள் கௌரி ஜுவாலாமுகி உண்ணாமுலை இலங்கு நீலாயதாட்சி எழில் பிரம்மராம்பிகை பார்வதி ஆதி எண்ணிலா நாமரூப அன்னையாய் காசி முதலாய தலத்து விளையாடிடு விசாலாட்சியாம் அண்டகோடிகள் பணி அகண்ட பூரணி எனும் அன்னபூரணி அன்னையே. அண்டகோடிகள் பணி அகண்ட பூரணி எனும் அன்னபூரணி அன்னையே.